தலைமை பொறுப்புக்கு இவர்கள்தான் தயாரான நபர்கள். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதில் ஹெட்டு அப்படின்னு சொல்லக்கூடிய இடங்களில் நாம் இவர்களை பார்க்க முடியும். அதிதீவிரமாக போராடுவது, உணர்ச்சி வசப்படுவது, ஒரு சமாதானமா அல்ல சண்டையா அப்படின்னு பார்த்தா அதிகமாக சமாதானத்தை விரும்பாத நபர்களாக நாம் இவர்களை பார்க்க முடியும். அதில் மேஷத்தில் வரவங்கள்ட்ட கொஞ்சம் தூக்கலாகவே காணப்படும். கோபத்தை உள்ளே வைத்து கொள்ள மாட்டார்கள். பகிரங்கமாக வெளிப்படுத்த வேண்டிய ஒரு அமைப்பு இவர்களிடம் காணப்படும். இது சூரியனுடைய நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால நிறைய அந்த கவர்மெண்ட் ஜாப்ஸு, சூரியன் தானே அட்மினிஸ்ட்ரேஷன், அதனால் authoritative services, uniformed, police, military, doctors, தலைவர்கள், ஊர் தலைவர்கள், அரசியலில் உயர்நிலையில் இருக்கக்கூடியவர்கள், அரசாங்கத்தையே இயக்கக்கூடிய நபர்கள், பச்சை இங்க்லெல்லாம் சைன் பண்ணுற மாதிரி அந்த கீ போஸ்ட்லலாம் நம்ம இவர்கள்ட்ட போய் பார்க்க முடியும். ஒரு வேலை இவர்கள்ட்ட ஆகணும் அப்படின்னா நம்ம இவங்கள்ட்ட சரணாகதி அடைஞ்சிடணும். அப்போ தான் இவர்கள் இறங்கி வருவார்கள். இவங்கள்ட்ட போய் ஒரு கமாண்டு பண்ணி ஒரு வேலையை சாதிக்கணும் அப்படின்னா அது பொதுவாகவே கஷ்டம். அது குழந்தையாக இருந்தால் கூட நீங்கள் அந்த சுபாவத்தை பார்க்க முடியும். இப்போது அதிகார தோரணை, அது அனைத்து துறையாக இருக்கலாம், ஐஏஎஸ்ஸாக இருக்கலாம், ஐபிஎஸ்ஸாக இருக்கலாம், ஐஎஃப்எஸ்ஸாக இருக்கலாம், இந்த மாதிரி எல்லா இடங்களிலும் இவர்கள் ஒரு தனி முத்திரை பதிக்கக்கூடிய நபர்களாக வருவார்கள்.